நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. இறைவன் அனுகிரகம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய இறைவன் அனுகிரகம் யூடியூப் சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி எப்போதுங்க சார்? சனி பெயர்ச்சி ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, 2025 மார்ச் 29ன்னு சொல்கிறாங்க. ஒரு சில அமைப்பில் என்ன கொடுத்துருக்காங்க, 2026 மார்ச் மாதம் தான் சனி பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க. இது எதை நம்புறது? சனி பெயர்ச்சி உண்மையிலே எப்போ தான் நிகழுது அப்படிங்கிறத அமைப்பை தான் இந்த பதிவில் பார்க்குறோங்க. இதில் திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு இருக்குங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பலன் எடுப்பதே மிகச்சிறந்த அமைப்புங்க. அந்த அமைப்பில் பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலேருந்து சனி பகவான் மீன ராசியை நோக்கி பெயர்ச்சி அடைகிறாங்க. கும்பத்திலேருந்து சனி பகவான் மீனத்தை நோக்கி, இதான் உண்மையான அமைப்பாக வரும். ஆனால் ஒரு சில பேர் வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்துவாங்க. கோயில்களில் பயன்படுத்தக்கூடிய பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கம் தான். அதாவது 2026 மார்ச் மாதம் நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி தான் பயன்படுத்துவாங்க. நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய அமைப்பு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எடுக்கக்கூடிய அமைப்பே சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்துங்க. இதில் நம்ம பார்க்கும்போதுங்க, இதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது இந்த கும்பராசிலேருந்து சனி பகவான் எங்கே பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னா மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இதனால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசி, மிக முக்கியமாக மகர ராசி கம்ப்ளீட்டட். ஏழரை சனி கம்ப்ளீட்டட், முடிஞ்சிச்சு, முழுமையாக முடிந்து விட்டது என்று சொல்லலாம். அனைத்து விதமான பாதிப்புகளிலிருந்து முழு விடுதலை யாருக்கு? மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல கடக ராசி அஷ்டம சனி கம்ப்ளீட்டட். ஓடி ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி. அஷ்டம சனி நடக்கும்போது எப்படியாப்பட்ட பெரிய அளவில் இருந்தால் கூட அவர்களுக்கும் பாதிப்பு உண்டு. ஏதோ ரூபத்தில் பாதிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயம் கம்ப்ளீட் ஆகுது யாருக்கு? கடக ராசிக்காரர்களுக்கு. 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை நோக்கி சனி பகவான் போறாரு கடகராசிக்காரர். அவங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பானது ஏற்படுது. கும்பராசிக்கு ஜென்ம சனி முடியுது. அதாவது விரய சனி, ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி, விலகு சனி. பாத சனிங்கிறது நன்மை செய்யக்கூடிய சனி, போகிற போக்கில் நன்மை செய்யக்கூடிய சனி. அப்போ அந்த அமைப்பானது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுது அப்படி சொல்லலாம். மகராசிக்கு கம்ப்ளீட்டடு, கடகராசிக்கு அஷ்டம சனி முடியுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வருவார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம், மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம். 6ஆம் இடத்துல சனி 3, 6, 10, 11ஆம் இடம் உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அது 6ஆம் இடத்துல சனி வருவது என்பது துலா ராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான பலன்களை ஏற்படுத்தி தரும்.
அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ல் சனி, 3 6 10 11 விட 10ல் சனி பகவான் வரப்போறாரு. அற்புதமான ஒரு அமைப்பானது ஏற்பட போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கும். ரிஷபராசிக்கும் டாப்பு தான், 11ல் லாபத்தில் சனி வரார். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் விரய சனி ஆரம்பிக்கும். விரய சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னாங்க, சுப விரயம். ஏன்னா குரு பகவானோட வீட்டில் போய் உட்கார்றாருல, சுப விரயத்தை ஏற்படுத்தும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற ஏதாவது ஒரு சுப விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பானது மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதில் ரெண்டாவது சுற்று பொங்கு சனியாக யாருக்கு வருதோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். முதல் சுற்றில் வர்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் கடினமான அமைப்பாக தாங்க இருக்கும். இரண்டாவது சுற்று வந்தால் பொங்கு சனி. முதல்ல மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. அப்போ இரண்டாவது சுற்று வர்றவங்களுக்கு சிறப்பு என்று சொல்லலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தாலும் இரண்டாவது சுற்றாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மழை. 30 வயதுலேருந்து 40, 30 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்குலாம் இரண்டாவது சுற்றாக வரும். அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய சனியாக இருக்கும். அதே போல் ரிஷபராசிக்கு, மிதுன ராசி, கடகராசிக்கு அஷ்டம சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியாக வரும். 8ல் சனி வரும். இந்த காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலங்களாக தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. கன்னி ராசிக்கு 7ல் சனி கண்டக சனியாக வரும். 7ஆம் இடத்துல சனி வந்தால் ராசியை பார்ப்பார், சின்ன சின்ன உடல் உபாதைகளை ஏற்படுத்தி தருவார். அதனால் இந்த காலகட்டத்தில் அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாக தான் வரும். துலா ராசிக்கு 6ல் சனி வர்றது சூப்பர். விருச்சிக ராசிக்கு 5ல் சனி வருவது ஒன்றும் பயப்பட முடியாத அமைப்புலாம் கிடையாது, நல்ல அமைப்பு தான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வராரு, பூர்வீகத்தை இடமாற்றங்களை ஏற்படுத்தி தருவார், நல்ல மாற்றங்களை தருவார். இதெல்லாம் நடக்கும் விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசிக்கும் 4ஆம் இடத்து சனி, அது ஒன்று அவங்களுக்கு முன்னாடியே ஏழரை சனி முடிஞ்சிச்சு, இது ஒன்றும் பயப்பட வேண்டிய தன்மை இல்லை. மகர ராசிக்கு கம்ப்ளீட்டடு. கும்பராசிக்கு ஜென்ம சனி முடியுது, ஏழரை சனியில் 5 வருஷம் கம்ப்ளீட்டடு. அடுத்தது மீன ராசிக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக வந்து உட்கார்றாரு. கொஞ்சம் உடல் உபாதைகளையும் கொடுப்பாரு, வேலை பளுவையும் கொடுப்பாரு. வேலை மாற்றம் செய்யணும், அதை மாற்றம் செய்யணும், இந்த மாற்றம் செய்யணும்னு முடிவுலாம் எடுக்கக்கூடாதுங்க. என்ன வேலைக்கு போகிறோமோ அதை கரெக்டாக பக்காவாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அமைப்பு தான் மீன ராசிக்கு. அப்போ இந்த ஏழரை சனி உண்மையிலே எப்போ தான் நிகழுது? இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ தான் நிகழுது? அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் நிகழுது. இந்த சனி பெயர்ச்சியில் என்ன தெய்வத்தை வணங்கினா நல்லது? வாய்ப்பு கிடைக்கிறவங்க திருநள்ளாறு சனி பகவானை வணங்கலாம். பொங்கு சனி நடக்கிறவங்க திருக்கொள்ளிக்காடு சென்று, திருவாரூருக்கு அருகில் உள்ள திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வர பகவானை, அதாவது இரண்டாவது சுற்று நடக்கிறவங்களாம் பொங்கு சனீஸ்வர பகவானை வணங்கலாம். அதே போல் எங்கேயுமே செல்ல இயலாது அப்படின்னு இருக்கிறவங்க உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள உங்கள் ஊரிலே இருக்கக்கூடிய விநாயகர் பகவான், ஆஞ்சநேயர் பகவானை வணங்கலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் பகவானை நீங்கள் வணங்கலாம். எல்லா நாளுமே விநாயகரை வணங்கலாம். வணங்கி வரும்போது சனி பகவானோட தாக்கத்திலிருந்து முழுமையாக நம்மால் விடுபட முடியும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.